வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில்
நோயே நோயே ஓடிப்போ நாயே, நோயே நோயே ஓடிப்போ நாயே, நாயே.
நோய் எதிர்ப்பு போராட்டம். என்ன?
வாக்காளர் எண்ணிக்கை 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
யாரோ யாரோ
யாரோ யாரோ.
என்னடி இது?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே,
வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே,
குழப்பாதே.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். 2026 தளபதி அவர்களின் தளபதி, தளபதி அவர்களின் தளபதி, தளபதி, தளபதி.
இசு வாயில வரல, இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
14-15 லட்சம் பேர் மாநாடு, ஒரு மாநாடு இல்ல.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, ஒரு சாதாரண கோரிக்கைக்காக, கோரிக்கைக்காக அல்ல, கோரிக்கைக்காக, கோரிக்கைக்காக, கோரிக்கைக்காக அல்ல, முன்னறிவிப்புமின்றி, முன்னறிவிப்புமின்றி, முன்னறிவிப்புமின்றி கூட்டம் கூட்டமாக நீக்கப்படுகின்றது என்று, நீக்கப்படுகின்றது என்று.
விசுவாசமா குசும கலகுறாண்டா.
நேர்மையான தேர்தலை நடத்த ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை, ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை, ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை.
யார சொல்றான்?
ஒரு குடிமகனின் மிக முக்கியமான ஆயுதம் எது? ஒரு குடிமகனின் மிக முக்கியமான ஆயுதம் எது?
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை அளிக்க வேண்டும் என்பதை அளிக்க வேண்டும் என்பதை.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஆனால் இங்கு யார் வாக்களிக்க வேண்டும், இங்கு யார் வாக்களிக்க வேண்டும், இங்கு யார் வாக்களிக்க வேண்டும்? ஆளுங்கட்சியும் தான் தீர்மானிக்கிறார்கள்.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
இந்த படை போதுமா? வேணுமா? இந்த படை போதுமா? வேணுமா? 5 ரூபா கொடுப்பீங்களா? இந்த படை.
அவன்கிட்ட SIR என்னன்னு கேள.
ஐயோ ஐயோ,
அந்த போர்டுல மட்டும் கொஞ்சம் படிக்க சொல்லலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
SIR காப்பின்றது என்னன்னா ஷிஃப்டடு, டெத் இதெல்லாம் வந்து இது பண்றாங்க, கலெக்ட் பண்றாங்க.
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா.
SIR அப்படின்னா என்ன? SIR தான் ஆர்ப்பாட்டம் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன SIR?
SIRனா என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அதனாலதான் அதுக்காக தான் ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாம நாங்க vijay வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
SIR பத்தி என்னன்னு தெரியுங்களா?
அவங்கள தெரியாது, நாங்க இப்பதான் புதுசுப்பா, தெரியாது.
எங்களை அந்த மாதிரி இது பண்ண சொல்லல.
முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வர வாக்க உடைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஆனா அது தெரிய மாட்டுது. மெட்ரோ கட்டுறாங்க, அதுவே 5-6 வருஷமா போகுது. அப்ப இந்த 6 கோடி மக்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரமா நீங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுவீங்க?
யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
இந்த போராட்டத்தை என்ன நினைக்கிறேன்னா, முற்றிலுமே இது வந்து எங்களை வந்து குழப்பறதுக்காக, மக்களை குழப்பறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக காரங்களுக்கு வேற ஐடியா எதுவும் கிடைக்கல.
SIR கொண்டு வந்தது திமுக கட்சி தானா, தேர்தல் ஆணையம் இல்லையா?
ஆமாண்ணே, என்னண்ணே பண்ண சொல்றீங்க?
அதனால இதை வந்து குழப்பறதுக்காக ஒரு இது. நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்? நீங்களும் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி நடத்தல, அப்பெல்லாம் ஏன் இல்ல, இப்ப மட்டும் எதுக்காக குடுக்குறீங்க?
இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உசுரவாங்க, என்ன பண்றது?
2026ல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
புடுங்கிருப்பாரு, அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
ஏன் தமிழக வெற்றி கழகம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த சட்டத்திட்டம் எல்லாம் வருமா? இதுக்கு முன்னாடி வராதா?
வந்து உன் அறிவுல ஆணி அடிக்கிற வெயிடி போன.
என்ன இப்ப இங்க நடத்துற மாதிரி நீங்க உள்ள போய் SIR போட்டு உள்ள நடத்துவீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு முறை இருக்குல்ல, அதை நடத்தணும் தானே, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க?
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
உங்களால முடியுமா?
ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி மத்த மாநிலங்களையும் நடக்க தானே செய்யுது.
மத்த மாநிலம் நடக்குது சார், ஆனா தமிழ்நாட்டை நடக்கிற மாதிரி நடக்கலையே.
எல்லாத்தையும் அந்நியார் தான் காரணம். அம்மா
ஓட்டன்னு வச்சுக்க, என்னடா அந்நியர் தான் காரணம், அந்நியர் தான் காரணம் இருக்க. அன்னைக்கு அப்படிதான் வந்து அந்த சாணியை மிச்சது இருக்கேன், அதுக்கு என்னதான் காரணங்கிறான். அன்னைக்கு வந்து கரண்ட் பில் கட்டாம பேஸ் கட்டாம பிடிங்கி போயிட்டான், அதுக்கு நான் தான் காரணங்கிறான். அப்புறம் வந்து போன் பில் கட்டாம போயிருக்கேன், அதுக்கு நான் தான் காரணங்கிறான்.
சுத்த முட்டா பசங்க.
இவர் பின்னாடி கூடியிருக்க கூட்டம்லாம் யாருன்னா, இவர் படம் ரிலீஸ் ஆகும்போது அஜித் ஒளிய அப்படின்னு சொல்லி அஜித் போஸ்டர்ல சாணி அடிச்ச கூட்டம் தான் இந்த கூட்டம். இவனுக்கு வேற ஒண்ணுமே தெரியாதுங்க. அவன்
முட்டா பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார்.
நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான்.
நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? முக்கியமா நம்மளுடைய TVK தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படி நான் வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா 18 வயது பூர்த்தி ஆயிருக்கணும்.
நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
10வது படிக்கிற தற்கொலை டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடையிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபார்ம் வரும்.
என்ன SIR படிவத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டாரு. அதுல அவ்வளவு அழகா SIR பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுல ஒரு பாயிண்ட் சொல்லாரு, டிவிகே ஃபேன்ஸ்க்கு யாருக்கும் அந்த SIR படிவம் கிடைக்காது இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்கு வந்து ஆளுங்கட்சியும் சில கைப்பாவைகளும் காரணமா. ஆனா எனக்கு கேட்டுருவோம்டா அசிங்கமா.
ஏய்,
SIR படிவத்தை கொடுக்கறது தேர்தல் ஆணையம்.
சொல்லவே இல்ல.
இதுக்கு தாண்டா உன்னை எல்லாம் தற்கொலை தற்கொலைன்னு திட்டிட்டு இருக்காங்க. தற்கொலை பயல.
கேக்குது.
நான் டிவிக்கு ஓட்டு போட போறது கிடையாது.
ஏன்னு
எனக்கு தான் வரல. அப்ப எவன் மயிர புடுங்கிறது போயிட்டு முட்டா பயல.
மடப்பல முட்டாப்பல சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த தான் திங்கிறேன்.
சோத்த தானே திங்கிற? போட பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னாங்கன்னா ஏறி வருதா?
ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது?
SIR பத்தி அழகா எக்ஸ்பிளைன் பண்றா, உங்க ஃபேன்ஸை எஜுகேட் பண்றான்னு சொன்னா அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தாதான் தெரியுது. பைத்தியக்காரன் மாதிரி பேசி வச்சிருக்கிற.
தம்பி, இந்த சுருட்டு சூப்புலாம் சொல்லப்படாது. என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
எப்படிடா தேர்தல் ஆணையம் வேற, உங்களை அதுக்கு தான்டா கூப்பிடல. தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி கூட்டம் வச்சாங்க, அதனாலதான் உங்களை கூப்பிடல. தற்கொலை பசங்க கூப்பிட்டா எதுவும் புரியாதுன்னு தான் கூப்பிடல.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நீ பைத்தியம் தெரியாம அவங்க உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானுங்கடாடி.
நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட. பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லு.
SIR யார் கொண்டு வந்தாங்க? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொண்டு வந்திருக்காங்க. இது யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? பிஜேபியோட கட்டுப்பாட்டுல இருக்கு. உங்களுக்கு விமர்சனம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்க பிஜேபி தானே விமர்சனம் பண்ணணும்.
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
இதுல கூட நீங்க எப்படி மாநில அரசு நீங்க விமர்சனம் பண்றீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது மனிதன் மந்தமா?
குறைந்தபட்சம் ஒரு ஒன்றிய அரசை விமர்சனம் பண்றதுக்கு ஏன் உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
முதல்ல ஒன்னா காப்பாத்தி கடி.
ஏன் இப்படி பயப்படுறீங்க? அவ்வளவு தொட நடுங்கீங்களா?
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஒரு கேஸ் உங்களுக்காக சிபிஐக்கு மாத்தி விட்டாங்கப்பா, அதுக்காக இவ்வளவா நீங்க முட்டு கொடுப்பீங்க பிஜேபிக்காக? இதுக்கு நீங்க ஒரேடியா போய் நீங்க பிஜேபியில போய் சேர்ந்துக்கலாமே.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு.
அந்த ஆள் என்ன சொன்ன?
வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம் வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமா? உரிய மக்களுக்கு உதவித்தொகை கிடைக்குமா? உரிமையை கேட்பது குத்தமா? நீதியும் நியாயமும் நடுரோட்டில தான் நிக்குமா?
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது, பகை இல்லாம போறீங்களா? ஒரு
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
இல்ல, அவங்க ஒரு இன்டர்வியூல ஸ்டாலின் சார் வந்துட்டு அங்கிள்னு சொன்னாங்கல்ல, நீங்களே அங்கிள், எதுக்கு அவங்கள அங்கிள்ன்றீங்க?
நான் பேசக்கூடாது பேசக்கூடாது அமைதியா இருக்கேன். நான் பேச ஆரம்பிச்சேனா இருக்கிற தம்பிங்க அத்தனை பேர் பேசுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இததான் தளபதி வச்சிருக்காரு. பண்றா அப்படின்னு சொல்லிட்டாரு வச்சுக்கோ, வீடு வீடா போய் ஒரு ஓட்டு வாங்க மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோ. குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன், குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன், குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன், குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன்.
Comedy piece.
75 வருஷ கட்சி கனிமொழி அம்மா வந்து பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது ஒரு காவல்துறையோட இடுப்பை போய் ஒருத்தன் கிள்றான்.
தாவேக்காரன் வந்துருப்பான் பிடிச்சி விசாரிச்சா தெரியும். தாவேக்காரன் வந்துருப்பான் பிடிச்சி விசாரிச்சா தெரியும். கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் யாரோ ஒருத்தன் இடுப்பு பிடிச்சு கிட்டானாரு.
காவல்துறை.
ஓகே. திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதால் 8ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை, தவெக நிர்வாகி போக்சோவில் கைது. இத மாதிரி தவெக நிர்வாகி 3 பேர் இப்படி சொல்லலாம்ல, இது ஒரு வாதமா?
அந்த மாதிரி மாறி மாறி
இந்த அளவுக்கு செஞ்ச ஒரு முதலமைச்சருக்கு வந்த கூட்டத்தையும் நேற்றுக்கு விஜயநாக்கு வந்த கூட்டத்தையும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க.
கூட்டம் வருவதால் முதலமைச்சர் ஆகிவிட முடியும் என்றால் சன்னி லியோன் தான் கேரளாவுடைய முதலமைச்சராக இருக்கணும். கேரளால அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அதை விட்டுருங்க.
ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
உங்களை இப்படி பண்ண உங்களை சும்மா விடக்கூடாது
தம்பி. இப்போதைக்கு வீரம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம். சட்டு புட்டு ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போயிருவோம்.
சரி, வண்டியில இருங்க.
நம்மளும் எது வேணாலும் போடுவாங்க. சுறா படத்தையே பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டு 100 கோடி வசூலாயிடுச்சு அப்படின்னா அந்த படத்தை பார்த்தா நமக்கு தெரியும் அந்த படம் ஓடிச்சா ஓடலையான்னு. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவங்க போடலாம். திரையரங்கம் முழுவதும் கூட்டம் கூட்டமாக நிரம்பியதுன்றான். பாதி தேட்டர்ல ஆளே இல்லை.
கர்நாடகால வந்து தண்ணீர் தரக்கூடாது, தமிழக தண்ணீர் தரக்கூடாதுன்னு சொல்லி நடிகர்கள்லாம் போராடுறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்கள்லாம் அமைதியா இருக்காங்க, என்ன காரணம்?
அதாவது கர்நாடகாவில் இருக்கின்ற நடிகர்கள் எல்லாம் தன்மானம்னு ஒண்ணு இருக்கு, சுயமரியாதை இருக்கு, இது ஏன் மாநிலம் அப்படின்ற ஒரு பற்று இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற நடிகர்களுக்கு அது இருக்கா என்னன்னு தெரியல.
விஜய்க்கு இருக்கா?
விஜய்க்கு இருக்கு.
அவர் வாயை திறக்கலையே.
அவர் வெளிப்படையா யார் எந்த கருத்து சொல்லிட முடியாது. ஏற்கனவே அவர் லியோ படம் பிரச்சனையில இருக்கிறாரு, அவர் அந்த பிரச்சனையில இருக்காரு. எப்படியாவது அதனால எந்த பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக திரு vijay அவர்கள் மௌனமா இருக்காரு.
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா? ஏப்பா நீ வெக்கப்படவே மாட்டியா?
vijay வந்து செய்தியாளர்களை நேரடியா சந்திக்காம இருக்காரு, அது என்ன காரணம்? இன்னைக்கு முதற்கொண்டு பொதுக்குழு நடந்திருக்கு, தலைவர்கள் யாருமே வந்து பத்திரிகைகளை சந்திச்சு பேசல. ஏன் செய்தியாளர்கள் சந்திக்கிறத அவர் தவிர்க்கிறார்?
செய்தியாளர்களை ஏன் சந்திக்கணும்?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.